சாஃப்டான இடியப்பம் வரகரிசி யூஸ் பண்ணி ரொம்பவே ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வரகரிசியை எடுத்துக்கலாங்க. ஒரு கப் வரகரிசியை நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்தோன்னா இப்படி இருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு ஓரளவுக்கு வரகரிசி நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடிச்சு கொண்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம சலிக்கணும், தனியாக வச்சிடலாங்க. ஒரு கப் வரகரிசிக்கு 2 கப் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, நல்லெண்ணெய் சேர்த்து இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இதை சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு சாஃப்டான மாவு நமக்கு வீட்டிலையே ரெடி பண்ணிடலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரகரிசி மாவை சேர்த்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா இடியப்ப மாவு மாதிரி மாவு வெந்து திரண்டு வந்துருங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மாவு ரெடி பண்ணி பண்ணுறதுனால இடியப்பம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே மாவில் நீங்கள் குழக்கட்டை கூட பண்ணலாங்க. கை பொறுக்கிற சூட்டுக்கு மாவு வரணும். ஒரு 2-3 நிமிஷம் ஆனதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இடியப்ப தட்டில் நல்லெண்ணெய்லாம் க்ரீஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா கை பொறுக்கிற சூட்டில் மாவு இருக்கும்போது இடியப்ப உரலில் போட்டு பிழிஞ்சோன்னா ரொம்ப ஈஸியாக பிழிய வருங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஊற வச்சு அரைச்சதுனால மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிவிட்டு 6லேருந்து 8 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தோன்னா சாஃப்டான டேஸ்டியான வரகரிசி இடியப்பம் ரெடிங்க. இது ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இப்போ தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க, செக் பண்ணி பாருங்கள்.